Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்களில் சூரியனுக்கு மிகவும் நெருங்கிய நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரமானது இருக்கின்றது. கார்த்திகை பெண்கள் முருகனை எடுத்து வளர்த்ததன் காரணமாக முருகப்பெருமானின் நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் திகழ்கின்றது. மேலும் கிருத்திகை விரதம் முருகனுக்கு மிகவும் பிடித்தமானதாகவும் உள்ளது. இந்த நிலையில தமிழ் மாதத்தின் இறுதி மாதமாகவும் பனிரெண்டாவது மாதமாகவும் இருக்கின்ற பங்குனி முருகனின் பனிரெண்டு கைகளை நினைவுபடுத்தும் வகையில் இருப்பதால் பங்குனி கிருத்திகை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பங்குனி கிருத்திகையான இன்று, அதாவது பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று முருகப்பெருமானை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சகல சௌபாக்கியத்தையும் தரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானை எவ்வாறு வழிபட வேண்டும்? கிருத்திகை அன்று முருகனை வழிபடுவதற்கு முதல் நாளே பூஜை அறையை சுத்தம் செய்து விட வேண்டும். அல்லது அதிகாலையில எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். murugan படத்திற்கு மாலை அணிவித்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். பக்கத்துல இருக்கக்கூடிய murugan ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பிடித்தமான செந்நிற மலர்களை அணிவித்து கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்றவற்றை படித்து விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் பால், பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு உணவு சாப்பிடாமல் மாலையில் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். அவ்வாறு தொடர்ச்சியாக கிருத்திகை விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளித்துவிட்டு முருகனுடைய படத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. பெரும்பாலும் முருகர் வழிபாடுகள் அனைத்தும் மாலை நேரத்துல தான் செய்வது சிறந்தது. ஆகையால் இந்த கிருத்திகை வழிபாட்டை காலை பிரம்ம முகூர்த்தத்துல செய்ய முடியாதவர்கள் மாலை நேரத்திலையும் செய்யலாம், தவறு கிடையாது. இந்த கிருத்திகை நாளன்று காலை முதல் மாலை வரை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் இன்னும் கூடுதலான பலனை நம்மால் பெற முடியும். விரதம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவை உண்டு விரதம் இருக்கலாம். மாலை முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது சிறப்பு. அப்படி இல்லை வீட்டிலேயே பூஜை செய்பவர்கள் முருகனுடைய படத்திற்கு நல்ல வாசனை மிக்க ஜவ்வாது கலந்த சந்தனத்தால் பொட்டு வைத்து குங்குமம் வைத்து விடுங்கள். முருகனுக்கு பிடித்த செண்பக மலர் அல்லது செவ்வரளி மலரால் மாலை கட்டி போடுங்கள். வீட்டில் வேல் வைத்திருப்பவர்கள் இந்த கிருத்திகை நாள்ல வேல் வழிபாடு செய்தால் அதீத பலனை பெற்றுவிடலாம்.
பூஜை அறையில முருகனுடைய படத்திற்கு முன்பாக ஒரு அகல் தீபம் வைத்து இழுப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். முருகனுக்கு மிகவும் உகந்த எண்ணெய் இது. அது மட்டுமல்லாமல் இது நம்முடைய கர்மாவை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுகின்றது. இத்துடன் ஆறு முகனுக்கு அன்றைய தினத்துல ஆறு வகையான நெய்வேத்தியங்களை படைப்பது சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவர்கள் முருகப்பெருமானுக்கு உகந்த தினை மாவு நெய்வேத்தியத்தை செய்து வைக்கலாம். பூஜை அறையில் அமர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை ஆறு முறை படிக்க வேண்டும். கந்த சஷ்டி கவசத்தை ஆறு முறை படிக்க நேரம் இல்லை அப்படின்றவங்க ஒரு முறையாவது படிப்பது சிறப்பு. கந்தனின் அருளை முழுமையாக பெற நாம் சிறிது சிரத்தை எடுத்துதான் ஆக வேண்டும். அதனால கொஞ்சம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி முருகப்பெருமான் பாதத்தில் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் படியுங்கள். ஒவ்வொரு முறை கந்த சஷ்டி கவசம் சொல்லி முடிக்கும் பொழுது முருகனுக்கு கற்பூர தீபாராதனை காட்டி ஓம் சரவணபவ என்ற நாமத்தை சொல்ல வேண்டும். இப்படியாக ஆறு முறை கந்த சஷ்டி கவசம் படித்து ஆறு முறை தீபாராதனை காட்டிய பிறகு பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் முருகனுக்கு படைத்த நைவேத்தியத்தை முதலில் சாப்பிட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த நைவேத்தியத்தை பகிர்ந்து கொடுக்கலாம். விரதத்தோடு பூஜையின் பலனை பல மடங்காக பெருக்கி தரக்கூடிய செயல் பக்கத்துல இருக்கக்கூடிய murugan ஆலயத்திற்கு செல்வது. கிருத்திகை நாள்ல முருகப்பெருமானை ஆலயத்தில் சென்று வழிபட்டு உங்களால் முடிந்த தானத்தை கொடுத்து வந்தால் சந்தோஷமான வாழ்வு அமைவதோடு சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். அதில் எந்தவிதமான சந்தேகமுமே கிடையாது. செவ்வாய் கிரகத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் நீங்குவதுடன் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வியாபாரிகள் வணிகர்களுக்கு தொழில் சிறந்து விளங்கி லாபம் அதிகரிக்கும். எதிரிகளுடன் ஏற்பட்ட பகை விலகி சமாதானம் உண்டாகும். உடன் பிறந்த சகோதரர்களுடன் ஏற்பட்ட சொத்து பிரச்சனைகள் நீங்கி தீர்வு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதுடன் நினைவுத்திறன், பேச்சுத்திறன் அதிகரிக்கும். அதனால இவ்வளவு சிறப்புகளை தரக்கூடிய இந்த பங்குனி கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் நம்மை வந்து சேரும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.